ஏய், யாரு? ஏய், எனக்கு என்ன எடுக்காதீங்க. அந்த அண்ணன். ஐயோ, அந்த அண்ணன் மூஞ்சி கருப்பா தெரியுது. சக்கரை.
ஐயோ, இதுவா? ஐயோ, வேணாங்க, இது மட்டும் வேணாங்க. எங்க போய் அங்க போய் அங்க போய் சங்க போட்டு. Happy birthday dear Pappu, I love you so so much. பீரோ, பீரோவின் அடியில் பா. கடவுளே. பீரோ தானா?
ஏ லிபிஸ்டன் நவுர் சொல்றீ.
பீரோ, பீரோ கடியில பாக்கணுமா மக்களே? பீரோ கடியில.
அம்மா, எல்லாரும் உட்காருங்கன்னு சொன்னேன். அம்மா, எல்லாரும் உட்கார்ந்தாதான் எல்லாருமே.
கண்ணாடி எப்படி வராங்க? இப்படி ஓரம் வச்சுக்கோ கண்ணாடியா. இருப்பா. இந்த மாரி ஒரு 50 சீட்டு வச்சு ஏற்கனவே பர்த்டேக்கு சஸ்பென்ஸ் பண்ணி நான் எனக்கு இடுப்பு வலி வந்தது தான் மிச்சம். மறுபடியும் இதே மாதிரி மக்களே பார்த்துக்கங்க. பெட்டின் அடியில் பார். பெட்டின் அடியில் பார். பெட்டுக்கு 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 அடியில் போய் பார்க்கணுமா?
அடியில கட்டில் பெட் தூக்கிட்டு.
இதோ. சாமி போட்டோவின் பின் பார். சாமி போட்டாக்கு பின்னாடி பார்க்கணுமா? சாமி, சாமி போட்டா இதான் போட்டா. ஏய், சரி. பீரோவின் ரைட் சைடு பார்க்கவும். தலையணை எடுத்து விட்டு, தலையணை எடுத்து விட்டு. பீரோல தலையணை இருக்கா?
Right side.
Left side தானே?
ஏய், உனக்கு பீரோக்கு right side.
Oh my God! இது படிக்கணுமா? இருப்பா இருப்பா, ஏன் பேட்டு பாத்தியா? மக்களே, ரொம்ப எமோஷனலா இருக்கு. பேட்டு பாலு லெட்டர் ஒன்று படிச்சுட்டு வந்துடுறேன்.
கிச்சனில் சிவப்பு கோதுமை பக்கெட் அடியில் பாரு. மறுபடியுமா? ஆ, ஓகே, இதுதான் சிவப்பு கோதுமை. இதுல கோதுமையே இல்லை, சிவப்பு கோதுமை. ஓகே.
கோதுமை தான் இருந்துச்சு, காணோம் அந்த கோதுமை.
கோதுமையே காணோம். ஆனா இது உள்ள பார்க்கணுமாங்க? என்னங்க இது நியாயம்? ஏற்கனவே முடிப்பெல்லாம் வலிக்குது எனக்கு. ட்ரம்மில் பார்க்கவும்.
ட்ரம்மில்.
எந்த ட்ரம்மு? இந்த ட்ரம்மு. ஐயோ, இது என்னன்னு தெரியல மக்களே. அங்க வந்து ஓபன் பண்ணலாம் வாங்க.
இங்க வந்து ஓபன் பண்ணு.
உங்களுக்கு பார்க்கறேன். என்னன்னு தெரியல. இந்தா.
அது கத்து கொடுக்கா.
அப்படியே வச்சுட்டா? ஏய், வாவ். சொல்லுங்க, வாவ்.
வாவ்.
வாவ், பாப்பா. வாவ்.
ஐயோ, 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 எல்லாம் வந்து.
மக்களே, இது நான் எதிர்பார்க்கல, ஆல்பம் மாதிரி இது ஒன்று கொடுக்குன்னு சொல்லிட்டு. Wow, super, wow, excellent.
ஈ, ஆட்டாதீங்க.
இது ஃபுல்லா முடிஞ்ச அளவுக்கா?
ஏய், சைலண்ட்.
மக்களே, இன்னும் போயிட்டே இருக்கு. சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை, பேட்டும் எதிர்பார்க்கல. அதே எனக்கு எமோஷனலா கண்ணுல தண்ணி வந்துடும் போல. அதனால காமெடியா இருக்கிறதுனால மனசுக்கு மிகுந்த தருணமா இருக்கு. எல்லாமே என் செல்லுல இருக்கிற போட்டோ தான். ஆனா இதுல பாக்குறப்போ ஒரு எக்ஸைட்டடா இருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வருது. ஆனா சத்தியமா இது ரெண்டுமே எதிர்பார்க்கல. அதனால என் ஒய்ஃபுக்கு பாருங்க, என் டியூஷன் பசங்க இருக்காங்க.
எவன் பேட் கீழே தள்ளு.
ஐயோ, ஐயோ.
கிளாரிட்டி.
ஓகே, அந்த கொஞ்சம்
நான் இல்ல.
எல்லாரும் சூப்பரா இருக்காங்க.
அவ்வளவுதான். ஆ, கண்ணை மூடு.
திரும்ப.
ஆ, திரும்ப MSP. அது MSP open பண்ணிட்டோம்.
நான் பண்ணதை விட மூணு மடங்கு அதிகமா பண்ணிடுச்சு. ஏய்!
ஏந்திருக்க கூடாது, இல்லைன்னா கேக் கிடையாது. உட்காருங்கன்னா அப்படியே எழுந்துக்கிறாங்க.
கண்ணிலே தண்ணி வந்துடும் பொழுது. உண்மையிலேயே என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் பண்ண வெட்டிங் டேக்கும் பர்த்டேக்கும் பண்ணதை விட அது 2-3 மடங்கு எஃபர்ட் போட்டு அதிகமாகவே பண்ணிடுச்சு. அப்போ நான் பண்ணது ஒன்றுமே இல்லாத மாதிரி செஞ்சிடுச்சு. அப்போ அடுத்த பர்த்டேக்கு என்ன நான் பண்ண ஆல்பமும் எதிர்பார்க்கல, பேட்டே எதிர்பார்க்கல, அந்த ஆல்பமும் எதிர்பார்க்கல, எதுவுமே எதிர்பார்க்கல. எல்லாமே சாதாரணமாக முடிஞ்சிரும்னு நினச்சேன். ஆனால் இது இந்த இடத்துல உங்க முன்னாடி பிரபாக்கு ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துக்க ஆசைப்படுறேன்.
எல்லாம் பின்னாடி நான்
பிரபா கையால வாங்கிட்டு
அசுஜித் புடி புடி, அப்பாவுக்கு புடி. ஆ, அப்பாவுக்கு புடி. ஆ, இங்க பாரு, மித்ராவும் புடிச்சிட்டா.
அங்க பாரு.
மித்ரா தான் பார்க்கலையே.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பரவாயில்ல, பரவாயில்ல. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறேன்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க.
விடு, விடு.
இல்ல வீடியோ இருந்தா அதிலே அது பண்ணிக்கோ. வீடியோ மட்டும் கரெக்டா இருங்க.
செல்ல பின்னாடி தள்ளி உட்காருங்க.
வா.
சரி, ஆமா.
மக்களே, உங்கள் அனுமதியுடன் ஒரே ஒரு முத்தம் முத என் பொண்ணுக்கு. சரி, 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 சரி.
சரி சரி சரி. ஏ, பயப்படுறா, கத்தாதீங்க.
என் ஒய்ஃபுக்கு. பிரபா எஃபெக்ட் தாண்டி நீங்களும் எல்லாம் எஃபெக்ட் போட்டிருப்பீங்கன்னு எனக்கு தோணுது. இப்படியே என்னால் யாரும் பிரிச்சுலாம் பார்க்க முடியல. எந்த இதுக்கும் நீங்கள் டியூஷன் பசங்க இல்லாமல் எதுவுமே இதில் எதுவுமே அணு கூட நகராத மாரி எல்லாத்தையும் நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக ஒன்று ஒன்று எல்லாருக்கும் நீங்கள் பண்ணுறீங்க. அது இப்போ நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணுறேன். பசங்க படிக்கிறத தாண்டி என் கூட ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. அது எல்லாருமே பிரபாவுக்கும் சரி எனக்கும் சரி. அதனால பசங்க எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் விட மாட்டோம். இந்த பர்த்டே நான் கண்டிப்பாக நான் மறக்கவே மாட்டேன். பசங்களும் பிரபாவும் போட்ட எஃபெக்ட்டுக்கு கண்டிப்பாக நான் எதுனா இந்த விஷயத்தை நான் டைரியில் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுருப்பேன். Love you guys. Thanks.
Okay, அந்த ரூமுக்குள்ள போய் கதவு சாத்துங்க MSP.
நிச்சயமா.
ஆமா, அந்த ரூமுக்குள்ள போய் கதவு சாத்து. ஒருத்தர் போ.
நான்
ஆ, கதவு சாத்துங்க.
புதிய
எல்லாரும் உட்காரு, உட்காரு, உட்காரு. கீழே உட்காரு.
ஐயோ.
என்ன சொன்னீங்க?
இரு, இரு, அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு. ஏய், எல்லாரும் தூரம் போங்க. கேக் முதல்ல போட்டோ எடுத்துக்கோங்க. இரு, அப்பா கூட வெட்டு. இந்தாங்க.
யார் மேல அடிக்க போறீங்க?
அது மாதிரி அடிக்காதீங்க.
என்னது?
நான் அப்படியே கத்தி போடு.
அவனுக்கு கூட்டு.
அங்க பாரு.
அப்பா கூட்டு சுனிச்சு, அப்பா கூட்டு, அப்பா கூட்டு, அப்பா கூட்டு.
வா.
கேக் வேணாம்னா
புடி நவுரு.
எதுக்கு இருக்குமா?
சரி சரி.
இது உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. அது ஒரு gift கொடுத்துருக்காங்க பசங்க.
உன் பையன் அது உள்ள இருக்கு, இது உள்ள இருக்கு.
இதுதான் இங்க இருக்குன்னே இருக்கு. எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. இது உள்ள வந்து
ஏய்,
நிமிஷம்னா ஏய், சோப்புடா பாப்பா. ஏய், குச்சி
டெடி.
நிமிஷனே கரடி.
இது வந்து எம்எஸ்பி அண்ணா, இது வந்து பிரபாக்கா.
அங்கலே.
ஏ பின்னால சாயிர பாரு.
சாக்ஷி, இன்னொரு டான்ஸ் சொல்லு.
இது எம்எஸ்பி அண்ணா, இது பிரபாக்கா.
நான் கிருஷ்ணர், அவங்க ராதை. ஓகே.